ரோஸ் பதினான்கு வயதில் பாய் ஃப்ரெண்ட் இரண்டாயிரத்து ஐந்து மூலம் மலையாள திரையுலகில் அறிமுகமானார். அவர் தமிழ் திரைப்படம் முதல் கனவே இரண்டாயிரத்து ஏழு மற்றும் தெலுங்கு திரைப்படமான ஆலயம் இரண்டாயிரத்தெட்டு ஆகியவற்றில் நடித்தார். சவுண்ட் ஆப் இரண்டாயிரத்தெட்டு மூலம் மலையாள படங்களுக்கு திரும்பினார். ஹனி ரோஸ் ஒரு இந்திய திரைப்பட நடிகை ஆவார். அவர் பெரும்பாலும் மலையாள திரையுலகில் பணிபுரிகிறார். இவர் தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட படங்களிலும் பணியாற்றியுள்ளார். அவர் இந்தியாவின் கேரளா, இடுக்கி மாவட்டம், மூலமட்டத்தில் உள்ள சேக்ரட் ஹார்ட் ஆங்கில வழி மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். சிங்கம் புலி இரண்டாயிரத்து பதினொன்று, பிக் பிரதர் இரண்டாயிரத்து இருபது, வீர சிம்ஹா ரெட்டி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகியவை அவர் பணியாற்றிய மற்ற படங்களில் சில. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.